அந்த சின்னையா இப்ப ராஜசேகர் அண்ணாச்சி அவர்களுக்கு சால்வை அணித்து மகிழ்கிறார், சால்வை அணிக்கிறார். அண்ணா சின்னையா வாங்க. அடுத்தபடி யாரு? கிருஷ்ணகுமார், அருமை தம்பி கிருஷ்ணகுமார் அவர்களை சால்வை சால்வை அணிக்கிறார். ராஜாவுக்கு அணிவிக்கிறார். ஆர் எல் ராஜா அவர்களுக்கு சின்னையா அவர்கள் சால்வை அணிக்கிறார்கள். இப்ப ராஜசேகர் அவர்கள் அண்ணன் மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் சந்தனம் அவர்களுக்கு சால்வை அணிக்கிறார். பிரவீன்குமார் வாங்க. பிரவீன்குமார் நம்ம சர்வ சண்முகராஜன் எங்க போக்குவரத்து சின்னையா அவர்கள் இப்போது சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிக்கிறார். துரசிங் அவர்களுக்கு இப்போது ராஜசேகர் அவர்கள் சால்வை அணிக்கிறார். சின்னையா அவர்கள் சந்தனம் அவர்களுக்கு இப்போது சால்வை அணிக்கிறார். அந்த சால்வை என்று ரெண்டு லேடிஸ் கிட்ட கொடுங்க. ஏமா அந்தாங்கம்மா, இந்த அம்மாட்ட கொடுங்க. அக்கா கொண்டு போ. ஆ நல்லாதான் இருக்கு. ஆ நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் இப்போது விழா பேருரையாற்று இப்ப ஆர் எல் ராஜா அவர்களுக்கு மலர் மாலை அணிவிக்கிறார் கிருஷ்ணகுமார். ம் ஆளுயர மாலையை தூக்குகிறார் சின்னையா. ஆளுயர மாலையை என் பாசமிகு அண்ணாச்சி சீனாத்தானா செல்லப்பாண்டியன் போட்டாடுங்க டக்கு டக்குன்னு அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி.
என்ன வீரராஜா விஜயராஜ மனோஜ்குமார் அவர்களுக்கு சால்வை அளிக்கிறார். அடுத்தபடியாக அன்பிற்குரிய அண்ணன் எட்வின் பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அளிக்கிறார். ராஜா கழக வழக்கறிஞர் ராஜாராம் அவர்களுக்கு இப்போது சால்வை அளிக்கப்படுகிறது. கழக வழக்கறிஞர் ராஜாராம் அவர்களுக்கு இப்போது சால்வை அளிக்கிறார்கள். பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சகாயராஜ் அவர்களுக்கு இப்போது சால்வை அளிக்கிறார்கள். ஏன்?